Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி தாங்க நம்ம பார்க்க போறோம். பிரியாணிக்கு இது ரொம்ப அட்டகாசமா இருக்கும். தக்காளி சாதத்துக்கு ரொம்பவே பிரமாதமா இருக்கும். எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வேர்க்கடலையே சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாங்க. கருப்பு எள்ளு சேர்க்கும் போது கலர் வந்து சேஞ்ச் ஆயிட்டு வரும். அப்ப பார்க்கும் போது நல்லா இருக்காது. அதனால தான் நம்ம வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிட்டோம். இது கூடவே கொஞ்சமா நம்ம மிளகு சேர்த்துக்கலாங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்ப இது எல்லாம் சேர்த்து நம்ம வறுத்து விட்டுடலாம். லைட்டா வந்து வறுபட்டு வந்தாவே போதும். இப்ப இது கூடவே ஒரு சின்ன மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. அப்பதான் வந்து கிரேவி வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு மூணு தேங்காய் சீல் சேர்த்துக்கலாங்க. சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வறுத்து விட்டுடலாங்க. இப்ப இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு நம்ம புளியை சேர்த்துக்கலாங்க. இப்ப இது எல்லாம் சேர்த்து நம்ம ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப அதே கடாயில நம்ம கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு கடலை எண்ணெய் தாங்க நான் சேர்த்திருக்கேன். ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். இப்ப வந்து நீங்க எவ்வளவு கத்திரிக்காய் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல வந்து எண்ணெய் நல்லா காய வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, இது போல வந்து நாலு பீஸா கட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்ப நம்ம எண்ணெயில சேர்த்துடலாம். பாருங்க, இப்ப வந்து நம்ம திருப்பி விட்டுடலாம். அப்பதான் எல்லா சைடும் வந்து கத்திரிக்காய் நல்லா வெந்து வரும். எண்ணெயில சேர்த்துட்டு இந்த மாதிரி வேக வச்சு நம்ம கிரேவில சேர்த்தோம்னா சீக்கிரமாவும் வெந்து வந்துடும். டேஸ்டும் வந்து ரொம்ப அருமையா இருக்குங்க.
பாருங்க, ஒரு பாதி அளவுக்கு நல்லா குக் ஆயிட்டு வந்துடுச்சு. இது இன்னுமே வந்து இந்த தோலெல்லாம் நல்லா சுருங்கிட்டு வரணும். அது அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, கத்திரிக்காய் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம சிம்மில் வச்சுட்டு இந்த கத்திரிக்காயெல்லாம் எடுத்துடலாங்க. எண்ணெல்லாம் நல்லா இந்த மாதிரி வடிகட்டிட்டு எடுத்துக்குங்க. பாருங்க, இப்ப அதே கடாயில எண்ணெய் இருக்கு, மீதமான எண்ணெய் இருக்கு. இப்ப இது கூட நம்ம ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி வச்சிருக்கேங்க, சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஃபிளேவருக்காக ரெண்டு பச்சை மிளகாவை நம்ம உடைச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமா வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு குறைவா வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு சீரகம் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு நம்ம இந்த பொருட்களை எல்லாம் நம்ம சேர்த்தாச்சு. சோம்பு சேர்த்தாச்சு. வதக்கி விட்டுருங்க. இப்ப இது கூடவே கொஞ்சமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்தாச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இது கூடவே நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இது கூடவே நம்ம மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். சின்ன டீஸ்பூன்றதுனால ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. பெரிய டீஸ்பூன்னா நீங்க ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். இதையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி எண்ணெயில வதக்கும் போது நல்லா கலர்ஃபுல்லா நமக்கு கிரேவி கிடைக்கும். பாருங்க, இந்த பச்சை வாடெல்லாம் போயிட்டு நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்ப இது கூடவே நம்ம ஏற்கனவே நம்ம வறுத்து எடுத்த மசாலா மிக்ஸை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாங்க.
பாருங்க, நான் வந்து மிக்சி ஜாரை அலசிட்டு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்கான கிரேவி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு தண்ணி போதுங்க. இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. அப்புறமா நம்ம பார்த்துட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துடுங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அப்பதான் நல்லா வாசமா இருக்கும். பாருங்க, கிரேவி வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. ஒரு செவன்டி பர்சன்ட் வந்து நல்லாவே குக் ஆயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காய சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த ஸ்டேஜ்ல சேர்க்கும் போதுதான் அந்த மசாலாலாம் கத்திரிக்காயில நல்லா இறங்கிட்டு நல்லா சாஃப்ட் ஆயிட்டு வரும். நல்லா டேஸ்டாவும் இருக்கும். இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. அப்படியே லேசா வந்து குக் ஆயிட்டு வரட்டும். இப்ப ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, எண்ணெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. சூப்பரா வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையான பிரியாணிக்கு நம்ம சாப்பிடக்கூடிய பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப நம்ம சுட சுட சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான இந்த கத்திரிக்காய் கிரேவி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.